ஒரே இடத்துல ரெண்டு வாட்டிலாம் இருந்திருக்கீங்களா? போயிட்டு போயிட்டு தங்க.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல.
ஆ.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே ஒரே இடத்துல.
ஆ. அந்த இடத்துல எப்படி?
போலீஸ் இப்படி போகும் இப்படி போகும், நடுவில் தான் இருந்திருக்கும்.
ஆ. ஆஹ.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல. இப்படி போவான்.
ம்.
அந்த பறவை தான் அதில் தான் கண்டுக்குவாங்க.
ம்.
ஆமாம், அந்த மரக்கொத்திங்கிறது இருக்கும், அது டைம் டைமுக்கு கத்தும், அதுவும் இருக்கும்.
சரி சரி. ஆ. ஆ. ஆ.
இன்னொரு இத்த சோட்டுக்கு ஒன்று ஒரு காடாக இருக்கும், அதுதான் ஆள் காட்டி அது ஏதோ ஒரு இடைஞ்சல் வருதுன்னா அதை வந்து குறுக்கட்டும்.
ஆ. ஆ.
ஆமாம்,
ஆல்ரெடி வந்து அந்த இடத்த இடத்த பார்த்துட்டு வந்துடுவீங்களா தங்கறதுக்கு?
ஆ
இல்லை நீங்களே போகிற இடத்துல அப்படி தங்கிக்கலாம்னு?
ஆ அதை நாங்கள் போகிற இடத்துல தான் தங்கிக்கிறது.
இல்லை முன்னாடி போய் இந்த இடத்துல தங்கலாம் அப்படின்லாம் பார்த்துட்டுலாம் வர மாட்டீங்க?
ஆஹா, அதில் நாங்கள் போய் எங்கே தங்கணுமோ அங்கே, எங்கே நமக்கு வசதி எங்கே நமக்கு வசதி இருக்குதோ தண்ணி வசதி அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ஆஹா. போகிற இடத்துல அப்படியே போய். ம். ம். ம்.
இல்லைன்னா அதுக்கு முன்னால் நாம் பார்த்துருந்தா அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ம். இந்த வழியில் முன்னாடி இறங்குது.
ஆ
ஆ. இப்போ veerappan அவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழி உருட்டி பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ அதை பற்றி குறி போட்டு பார்ப்பாங்க.
ஆ.
இந்த பக்கம் போனால் நல்லது இருக்குமா, இந்த பக்கம் போனால் நல்லது, இங்கே இருந்தால் நல்லா இருக்குமா என்று குறி போட்டு பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
குறி போட்டு பார்த்தேன்னா போவாங்க. அப்புறம் போகும்போது ஒரு குருவி இருக்குது காடா, அது வந்து குறுக்கட்டும், அதுதான் ஆள் காட்டி காட்டும்.
ம். ம்.
இன்னும் இந்த குருவி போகுது பாரு, இப்படி ஒரு ஆளாக போவாங்க.
ம்.
போனால் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா போக மாட்டாங்க, பின்னாலே அங்கேயே தங்கிக்குவாங்க, பின்னாலேக்கே வந்துடுவாங்க, முன்னாலே போக மாட்டாங்க.
ஆ. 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 ஆள்காட்டு குருவியும் இந்த சோழி விட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ச சைனமா அது ஒரு.
ஆ ஷைனா, அது அந்த ஷைனை பார்த்துட்டு தான் போவான்.
ஆ. ஆஹ.
மற்ற இடத்துல வரதே முக்கியமான இடத்துல பார்ப்பான், இல்லைன்னா அந்த ஷைனத்தில் அப்படி போவான்.
ம். ம்.
அந்த பறவை தான் அதில் தான் கண்டுக்குவாங்க.
ம்.
ஆமாம், அந்த மரக்கொத்திங்கிறது இருக்கும், அது டைம் டைமுக்கு கத்தும், அதுவும் இருக்கும்.
சரி சரி. ஆ. ஆ. ஆ.
இன்னொரு இத்த சோட்டுக்கு ஒன்று ஒரு காடாக இருக்கும், அதுதான் ஆள் காட்டி அது ஏதோ ஒரு இடைஞ்சல் வருதுன்னா அதை வந்து குறுக்கட்டும், அங்கே போக மாட்டான்.
ஆ. ஆ. ஆஹா. இதுதான் உண்மையான ரகசியமே.
உண்மையா உண்மையான ரகசியம் அதுதான்.
ஆஹா.
ஆமாம்,
அதை வச்சுதான் நீங்க வந்து நடை போவீங்க, அப்ப அது பண்ணுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
இல்லைன்னா அதை தாண்டி போனேன்னு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கும்.
ஆஹா.
ஆமாம், ஆ அந்த குருவி வந்து இந்த சைடு போய் அந்த சைடு உட்காந்துட்டு கத்தும், அது தெரியும் எங்களுக்கு.
ஓ, அது அது வந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ம். ம். ஓ, இப்போ நீங்க இந்த பக்கம் போச்சுன்னா ஒரு மாதிரி நினைச்சுவே, இப்படி போய் கட்சின்னு.
ஆ நாங்கள் இப்படி போகிறோமா, இப்படி குறுக்கட்டும், போகக்கூடாதுன்னு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் நாம் போய் முடுக்குனாலுமே அது அந்த பக்கத்தை போயிடும், பின்னாலே வராது.
ஆ. அப்போ போச்சுன்னா போக மாட்டீங்க. ஆ.
ஆ இன்னும் போகக்கூடாதுன்ட்டு அப்புறம் போயிடுவோம்.
ஆஹா.
அப்புறம் ஒரு நாள் தங்கி, ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி அப்புறம் போவோம்.
ஆ. ஆஹா. அதுக்கு வந்து நீங்க
அப்போ அதுக்கு ஒரு சைனை, அது ஏதோ ஒரு சைனை இருந்தால் தான் அது காட்டும், இல்லைன்னா மற்றது இல்லை காட்ட மாட்டோம்.
ஆ காட்டாது. இல்லைன்னா நீங்க நார்மலா போயிருவீங்க.
ஆ ஆமாம், நார்மலாக போயிடுவோம்.
ஆஹா.
இந்த போட்டோ வந்து ஒரு சும்மா ரெண்டு பேர் ஒரு ஜோடி உட்காந்து ஒரு கூட அண்ணன் தம்பி மாதிரி நாம் இருக்கிற மேலேன்ட்டு ஒரு சந்தோஷத்தில் இது இந்த ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆ. ம். ம். இப்போ வந்து இந்த போட்டோ வந்து பேட்டி எடுக்கும்போது சொன்னார்ல, அந்த பேட்டியெல்லாம் சொல்லும் போது நீங்க எப்படி எதிர்பார்த்தீங்க?
அது எனக்கு இன்னும் நாம் என்ன பண்ணுறது, எல்லாம் இன்னும் உனக்கானது உனு எனக்கும் ஆகட்டும், எனக்கானது உங்களுக்கும் ஆகட்டும், இன்னும் நாம் என்ன பண்ண முடியும், இருக்கலான்ட்டு ஒரு இதுதான், ஆறுதல் தான்.
ம். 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 இப்போ நைட் டைம்ல வந்து நடந்து போவீங்களா? பகல் டைம்ல வந்து இந்த இடத்துல?
நைட்டு போகிற இடத்துலையும் போயிடுவோம், பகல் போகிற ட இதுலேயும் போவோம்.
ம். ம்.
நைட்டு ஏதோ பட்டைக்காட்டில் தாண்டணுமா, ஏதோ ம நடு நடுவில் கொஞ்சம் ஊர் ப சின்ன சின்ன கிராமங்கள்லாம் கிடைக்குமில்ல, அதுலேயும் ம நடுவில் போயிடுவோம்.
ஆ. ம்.
ஆமாம்,
ஓ! நைட்லயும் நடப்பீங்க, பகலும் நடப்பீங்க.
ஆ நடப்போம்.
ஆ.
இது இது தாண்டி போகணும் மலையில் நடுவில் ஊர் சிக்குமல்ல, அந்த அள்ளிகளை சின்ன சின்ன கிராமங்களை தாண்ட முடியாதல்ல, சின்ன சின்ன குறைகள் இருக்கும்.
ஆ. ஆ. அதனால நைட்ல போய் ஆ.
அதனால நைட் நைட்டே பெரிய காட்டுக்கு போயிடுது.
ஆஹ.
ம் தாண்டி.
ஓ! ஊருல இருந்து தாண்டி போறதுக்கு நைட்ல தான் தாண்டுவீங்க.
ஆ இப்போது இப்படி சுற்றி வளைச்சி போகணும்.
ஆ.
இது இப்படி நேராக போனால் போயிடுதல்ல, அதுக்கு பட்டை காட்டு மேலே போயிடுது.
ஆ. ஆஹ. அது
காட்டுக்குள்ளே போனால் கொஞ்சம் சுற்றி போகணும், வெடிஞ்சிரும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி, சரி. ஆ.
அதுக்கு இந்த இடத்துல நேரத்தில் போய் அந்த பக்கம் பூந்துட்டேன்னா தெரியாது, பெரிய காட்டுக்கு போயிடுமில்ல, அப்படி கூட போயிடுவோம்.
ஆ. சரி, சரி. ஆஹ. இப்ப நைட்ல நடந்தீங்கன்னா பகல்ல வந்து தூங்கிருவீங்களா நீங்க?
பகலும் தூங்க மாட்டோம், தூங்குறது தூங்குறது தான், இருக்கிறது இருக்கிறது தான்.
ஆ. ஆ. ஆஹ. இப்ப இப்ப அந்த காட்டுல வந்து நான்வெஜ் ஆ.
நைட்டு என்ன பூரா நடக்க மாட்டோம், ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கிட்ட போய் அங்கே தங்கிக்குவோம்.
ஆஹ.
ஆமாம்.
ஆல்ரெடி வந்து அந்த இடத்த இடத்த பார்த்துட்டு வந்துருவீங்களா தங்கறதுக்கு?
ஆ
இல்ல நீங்களே போற இடத்துல அப்படியே தங்கிக்கலாம்னுவீங்களா?
ஆ அதை நாங்கள் போகிற இடத்துல தான் தங்கிக்கிறது.
இல்ல முன்னாடி போய் இந்த இடத்துல தங்கலாம் அப்படின்லாம் பார்த்துட்டுலாம் வர மாட்டீங்க?
ஆஹா, அதில் நாங்கள் போய் எங்கே தங்கணுமோ அங்கே, எங்கே நமக்கு வசதி எங்கே நமக்கு வசதி இருக்குதோ தண்ணி வசதி அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ஆஹ. போற இடத்துல அப்படியே போய் ம். ம். ம்.
இல்லைன்னா அதுக்கு முன்னால் நாம் பார்த்துருந்தா அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ம்ஹ்ம். இந்த வழியில முன்னாடி இறங்குது.
ஆ
ஆ. ஒரே இடத்துல ரெண்டு வாட்டிலாம் இருந்திருக்கீங்களா? போயிட்டு போயிட்டு தங்க.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல, ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே ஒரே இடத்துல.
ஆ. ஆ. அந்த இடத்துல எப்படி?
போலீஸ் இப்படி போகும் இப்படி போகும், நடுவில் தான் இருந்திருக்கிறோம்.
ஆ. ஆஹ.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல, பன்னெண்டு மாதம்.
ஆ.
அப்போ எப்படி இருக்கு?
இப்ப அப்படி நை காட்டுல இருக்கும். இப்போ உங்க ஊர்ல இருக்கிறனால வீட்டுல ஃபேமிலியோட அங்கங்க இருக்கிறீங்க. காட்டுலன்னா வெளியில போகணும் அந்த மாதிரி என்ன ஆசைலாம் அந்த மாதிரிலாம் இருக்காதா உங்களுக்கு?
இருக்குதுங்க, இருந்தாலுமே நாங்கள் வெளியில் போக முடியாதுல்ல.
ஆ. ஆ.
வெளியில் போனால் ஆபத்தானே.
ஆ.
அப்படி வெளியே நாம் வந்து வெளியில் ப வரணுங்கிறது இருக்குது, இருந்தாலும் வெளியில் வந்து சும்மா விடுவாங்களா, அந்த பயம் இருக்கும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதனால நாம் இது என்ன சாதிக்கலாம், நமக்கு ஒரு ஒரு நல்ல நேரம் வர்ற வரைக்கும் இருக்கலாம், நல்லது வந்துருச்சுன்னா அப்புறம் போயிடலாம்னு தான்.